தங்க பிள்ளையே, இந்த பதிவு உன் கண்ணில் பட்டு விட்டதா? அப்பொழுது முழுவதுமாக கேள். ஏனென்றால் இந்த அருள்வாக்கானது கட்டாயமாக உன் கண்ணில் படும். ஒவ்வொரு தருணமும் உன் கண்ணீருக்கு பதில் கிடைக்கவில்லை, தீர்வு கிடைக்கவில்லை என்று நீ தனிமையில் புலம்பிக் கொண்டு அழுது கொண்டிருக்கிறாய். இந்த புலம்பலால் என் தங்க பிள்ளையின் உடலாலும் மனதாலும் அதிகமாக காயப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு தருணமும் நீ தனிமையில் உண்ணாமலும் உறங்காமலும் சில விஷயங்களை வெளியே சொல்ல முடியாமல் உள்ளுக்குள் நீ குமுறி கொண்டிருக்கிறாய். இந்த குமுறல்களை நான் புரிந்து கொண்டுதான் இன்று உன் கண் முன்னே காட்சிகளை கொடுத்து, தங்க பிள்ளையே நீ அழாதே, ஒவ்வொரு தருணமும் நீ பட்ட அவமானங்களும் நீ பட்ட துரோகங்களும் தீர்வுகளையும் தீர்த்து வைக்க இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் நான் சொல்வதற்காக வந்திருக்கிறேன். இந்த வாக்கானது உனக்கு வெறும் வார்த்தை மட்டும் அல்ல, உன் வாழ்க்கையை மாற்றக்கூடிய சத்திய வாக்காகும். அதனால்தான் நான் எப்பொழுதுமே அருள்வாக்கு கொடுக்கும் பொழுது கண்ணீர் வடிக்காமல், கவனங்களை சிதறாமல், ஒவ்வொரு தருணமும் கண்களை மூடி அமைதியாக இருக்கக்கூடிய நிலையில் கேட்க சொல்லுகிறேன். ஏனென்றால் என்னுடைய அருள்வாக்கானது ஒவ்வொரு விஷயங்களையும் உன் வாழ்க்கையில் மாற்றப் போகிறது. ஒவ்வொரு வார்த்தையிலும் உன் வாழ்க்கையை பாதையை சரி செய்து சீரமைத்து கொடுக்கும். ஒவ்வொரு வார்த்தையும் உன் வாழ்க்கையில் உயர்வை கொடுக்கும். ஆம் என் தங்க பிள்ளையே, ஒரு சில நபர் மீது வார்த்தைகளை அள்ளி நீ அன்பை மட்டும் கொட்டினாய் அல்லவா? ஆனால் அந்த அன்பு ஒரு சில நாட்களாக குப்பை போல ஒரு சில உறவுகளுக்கு மாறி இன்று அருவியாக உன் கண்ணீர் கொட்டி கொண்டிருக்கிறது. ஆனால் அவர்களோ அதை குப்பை கூட நினைத்து பார்க்காத அந்த அளவிற்கு கொடூரமாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். எல்லளவும் அவர்கள் உன்னை கவனிக்கவில்லை. நீ என்ன செய்கிறாய், ஏது செய்கிறாய் என்று அனைத்து விஷயங்களையும் கவனிக்கவில்லை. உன்னை உதறி தள்ளிவிட்டு புது புது விஷயங்களுக்காக எப்பொழுதும் இயங்குவார்கள் போல, மரத்துக்கு மரத்துக்கு தாவக்கூடிய பச்சோந்தி போல நீ நம்பிய உறவுகளும் நீ ஒவ்வொரு தருணமும் வாக்கு வாழ்க்கை என நினைத்த மனிதர்களும் இப்பொழுது வேறொரு வழியில் சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் என் தங்க பிள்ளை இது புரிந்து கொள்ளாமல் எனக்கு ஏன் தொலைபேசியை எடுத்தாலே எரிச்சல் போல் பேசுகிறார்கள், என்னை ஏன் அவாய்ட் பண்ணி சொல்லுகிறார்கள், என்னை ஏன் பிளாக்கில் போடுகிறார்கள், ஒவ்வொரு தருணமும் நான் போன் செய்யும் பொழுது என்னை என்னுடைய வார்த்தைகளை கடுகளவு கூட மதிக்காமல் இப்படி செய்கிறார்கள் என்று என் தங்க பிள்ளை அவர்களையே நினைத்து நினைத்து ஏன் இப்படி நடக்கிறது, ஏன் எதற்காக இந்த விஷயங்கள் நடக்கிறது என்று புலம்பிக் கொண்டிருக்கிறது. என் தங்க பிள்ளையே, புலம்பாதே. உனக்கு தீர்வுகளை கொடுக்க இந்த வரம் தரும் வாராகி தாய் ஓடோடி வந்து விட்டேன். இன்னும் கண்களை மூடி கவனமாக கேள். ஏனென்றால் அப்பட்டமாக அனாதை என்று ஒரு சில விஷயத்தை அவர்கள் சொல்லினார்கள். ஆனால் அப்பட்டமாக என் தங்கப்பிள்ளை அன்புக்கு ஏங்கி அன்புக்கு கட்டுப்பட்டு நேர்மையாகவும் உண்மையாகவும் இருக்க வேண்டும் என்று அனைத்து விஷயங்களையும் என் தங்கப்பிள்ளை பார்த்து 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 செய்து இன்று அவர்கள் பள்ளத்தில் தள்ளிவிட்டார்கள். ஆனால் இது என் தங்கப்பிள்ளைக்கு தாங்கிக் கொள்ளவே முடியாத மிகப்பெரிய துயரமாக மனதில் பாதிப்புகள் அதிகமாக ஏற்பட்டு விட்டது. கண்ணீரென்ற கடலில் வாழ்க்கையே விரக்தியாகிவிட்டதே. இப்பேற்பட்ட மனமாற்றம் அவர்களுக்கு ஏற்பட்டு மகிழ்ச்சியில்லா வாழ்க்கையை எனக்கு கொடுத்து விட்டார்களே, எப்படி இப்படி மாறியது என்று என் தங்கப்பிள்ளை அதையே நினைத்து கண்ணீர் வடிக்கிறது. இதோ என் தங்கப்பிள்ளையே, உன் உறவு ஏன் இப்படி மாறியது என்று சொல்லவா? கவனமாக கேள். ஒரு சில செய்வினைகள் உன்னுடைய உறவு சிக்கிக் கொண்டிருக்கிறது. சிக்கியது மட்டுமல்ல என் தங்க பிள்ளையே, அவர்களுக்கு செய்வினைகளும் செய்யப்பட்டிருக்கிறது. ஆம் என் தங்க பிள்ளையே, ஆரம்பத்தில் போல் என் உறவு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறது. ஆரம்பத்தில் அன்பு, பண்பு, பொறுமை, பொறாமைப்படக்கூடிய அளவிற்கு என் மீது அளவு கடந்த அன்பை வைத்திருந்தது. ஆனால் இன்று அடுத்தவர்கள் பேச்சை கேட்டுக்கொண்டு என்னை வெறுத்து ஒதுக்குகிறது. இதற்கு தீர்வும் விடையும் எப்பொழுதுதான் கிடைக்கும் என்று என் தங்கப்பிள்ளை உள்ளுக்குள் குமுறிக் கொண்டிருக்கிறது. ஆம் என் தங்கப்பிள்ளையே, ஒரு சிலர் வார்த்தைகளை மட்டும் கேட்க வேண்டும் என்று உன் உறவிற்கு செய்வினைகளை செய்து வைத்திருக்கிறது. இந்த செய்வினையால் தலையாட்டி பொம்மை போல் உன் உறவானது ஆடிக்கொண்டிருக்கிறது. நீ என்ன சொன்னாலும் செவி கொடுத்து கேட்பதில்லை. நீ என்ன பேசினாலும் எரிச்சல் ஊட்டக்கூடிய அளவிற்கு அவர்கள் வாழ்க்கையில் இருக்கும்படி எதிரி போல் உன்னை பார்க்கிறார்கள். அதே போல் நீ எதை சொன்னாலும் செவி கொடுத்து ஒரு நிமிடம் கூட அவர்கள் கேட்பதில்லை. உன்னை பிடிக்கவில்லை, உன்னை உதாசீனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். உன் உறவு எனக்கு தேவையில்லை என்று அறுத்து விட்டு விடலாம் என்று மிகப்பெரிய கொடுமையான வார்த்தைகளை என் தங்கப்பிள்ளையின் உள்ளத்தில் அழுத்தமாக சொல்லுகிறார்கள். இந்த அழுத்தத்தை என் தங்கப்பிள்ளையால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஒவ்வொரு நேரமும் இப்பேற்பட்ட வார்த்தையெல்லாம் என் வாழ்க்கையில் நான் எவரிடமும் கேட்டதில்லையே. என்னை பிறத்த பெற்றெடுத்த தாயும் பெற்றெடுத்த தந்தையும் கூட என்னை இப்படி பேசியதில்லையே. ஆனால் இருவரும் போல தாய் தந்தை உற்றார் உறவினர் அனைவரையும் துறந்து நீதான் வேண்டுமென்று நான் நம்பி அனைத்து விஷயத்தையும் செய்தேன். ஆனால் அப்பட்டமாக வீண்பழி சுமத்துவது, அப்பட்டமாக பிடிக்கவில்லை என்று உறவுகளை உதறி செல்ல வேண்டும் என்று உதடுக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் நொடிக்கு நொடி அந்த வாய் வார்த்தையானது சொல்லிய விஷயத்தையே நினைத்து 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 என் தங்கப்பிள்ளை கண்ணீர் வடிக்கிறது. ஆனால் அவர்கள் பேசிவிட்டு அவர்கள் வாழ்க்கையை ஜாம் ஜாம் என்று வாழ்கிறார்களே, எதற்கு இந்த சோதனையும் வேதனையும் என்று என் தங்கப்பிள்ளை உள்ளுக்குள்ளே கேள்விகள் எழுப்பிக் கொண்டிருக்கிறது. ஆம் என் தங்கப்பிள்ளையே, செய்வினைகளை செய்தது நிச்சயமாக உண்மைதான். காரணம் பணம்தான், சொத்துக்கள் தான். இவை இரண்டும் தான் ஒருவருடைய தீய விஷயங்களை, தீய பழக்கங்களை பாதையில் கொண்டு செல்வது. ஆனால் நேர்மைக்கே வழி கிடையாதா? இந்த உலகத்தில் நீதி கிடையாதா? செய்வினைகளும் பில்லி ஏவல் சூன்யங்களும் மட்டுமே தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறதே. அப்பொழுது என் உறவு நான் எப்படிதான் மறுமுறை மறுமுறை எப்பொழுது பழைய மாதிரியாக நான் கொண்டு வருவது? இதற்கு முடிவே கிடையாதா என்று என் தங்கப்பிள்ளை கேட்பது சரிதான். அதற்கு தான் நான் ஒரு விஷயத்தை சொல்லி கொடுத்திருக்கிறேன். என்ன என் தங்க பிள்ளையே, மறந்து விட்டாயா? உன்னுடைய உறவு செய்வினையில் சிக்கிக் கொண்டிருக்கிறது என் தங்க பிள்ளையே. என்னுடைய நாணயத்தை வாங்கி எண்ணி பன்னெண்டு நாட்கள் வழிபாடு செய். எப்பேற்பட்ட உறவு பிரச்சனையாக இருக்கட்டும், எப்பேற்பட்ட கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கட்டும், எப்பேற்பட்ட காதல் பிரச்சனையாக கூட இருக்கட்டும், ஒன்று என்னை தேடி வந்து வாங்கிக்கொள், அல்லது ஆன்லைன் மூலியமாக இந்த நாணயத்தை வாங்கிக்கொள். உன்னுடைய தீராத மனைவி பிரச்சனையாக இருக்கட்டும், தீராத கணவன் பிரச்சனையாக இருக்கட்டும், அல்லது தீராத காதல் பிரச்சனையாக கூட இருக்கட்டும், செய்வனையில் இருந்து விடுபடச் செய்து உன்னுடைய உறவை எப்பேற்பட்ட பாசத்தை காமித்தார்களோ பழைய நிலைக்கு இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் என்னுடைய தங்கப்பிள்ளையின் பல நாள் கண்ணீருக்காக, பல நாள் வாழ்க்கை போராட்டத்திற்கு நான் நியாயத்தை வழங்குவேன். அதுவும் எண்ணி பன்னெண்டு நாட்களில் இந்த நியாயத்தை வழங்குகிறேன். என் மீது நம்பிக்கை கொண்டு இந்த நாணயத்தை வாங்கி என் தங்கப்பிள்ளை வழிபட்டால் நிச்சயமாக எண்ணி பன்னெண்டு நாட்களில் உன் உறவு எங்கு சென்றிருந்தாலும் விரட்டி விரட்டி அடித்து வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களையும் கெட்ட விஷயங்களையும் புரிய வைத்து உன்னுடன் உன் உறவை சேர்த்து வைப்பேன். எப்பேற்பட்ட விஷயமாக கூட இருக்கட்டும் என் தங்கப்பிள்ளையே, என்னை நம்பி இந்த நாணயத்தை வாங்கி பன்னெண்டு நாட்கள் வழிபாடு செய்யும் பொழுது எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், உறவு பிரச்சனையாக இருக்கட்டும், செய்வினை பிரச்சனையாக இருக்கட்டும், அல்லது சொத்து பிரச்சனையாக கூட இருக்கட்டும், என் தங்கப்பிள்ளையே, என்னை நம்பி என்னை நீ நிச்சயமாக வழிபாடு செய்யும் பொழுது ஒன்று உன்னுடைய இல்லம் தேடி என்னை அழைத்து வா, அல்லது என்னை தேடி வா, இன்னும் சிறப்பு, விரைவில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் கூட உன்னுடைய பல பிரச்சனைகளை நான் சரி செய்து கொடுப்பேன். ஆனால் என் மீது நம்பிக்கை கொண்டு உடனடியாக இந்த நாணயத்தை வாங்கி வழிபாடு செய்ய வேண்டும். என்ன என் தங்க பிள்ளையே, உனக்கு கேட்ட தீர்வுகளை நான் வழங்கப் போகிறேன். என்னை தேடி ஒரு முறை வந்து இந்த நாணயத்தை வாங்கி வழிபாடு செய், நிச்சயம் உனக்கு பலனளிக்கும் என் தங்க பிள்ளையே. பிறகு இந்த பதிவினை மற்றவர்களுக்கும் பகிர்ந்துவிடு.
இனிமே வந்து ஆன்லைன்ல காயினோ காயின் விளக்கோ அருள்வாக்கோ வந்து கிடையாது. ஏன்னா அம்பாள் வந்து உத்தரவு வந்து கொடுக்கல. அதனால இனிமே கோவிலுக்கு வரக்கூடிய தங்க பிள்ளைகளுக்கு மட்டுமே நாணயம், நாணய விளக்கு, அருள்வாக்கா இருக்கட்டும். நீங்க கோவிலுக்கு டைரக்டா தான் வரணும். கோவிலுடைய டைம் என்னன்னா காலையில ஒன்பது டு பன்னெண்டு, சாயந்தரம் மாலை வந்து ஆறு டு எட்டு மணி நம்ம கோவில் வந்து திறந்திருக்கும். கோவிலுடைய லொக்கேஷன் வேணும்னா மட்டும் இந்த தொலைபேசியின் மூலியமா தொடர்பு கொண்டு நீங்க கோவில் எங்க இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதே போல பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, உறவு பிரச்சனை, செய்வன பிரச்சனை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அம்பாள் பன்னெண்டு நாட்கள்ல நடத்தி கொடுத்துட்டு தான் இருக்காங்க. நீங்க பல சாட்சிகளை பார்த்துட்டு தான் இருக்கீங்க. உங்களுக்கும் அது போல நடக்கணும் அப்படின்னா நம்ம வரம் தரும் வாராகி கோயிலுக்கு தேடி வந்து அம்பாளுடைய பாதத்துல உங்க குறைய சொல்லி நாணயத்தை வாங்கி வழிபாடு செய்யுங்க. சரிங்களா தங்க பிள்ளைகளா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்ற தங்க பிள்ளைகளுக்கு ஷேர் பண்ணுங்க. ரொம்ப சந்தோஷம்.